ராஜராஜ சோழனுடைய பாட்டியான செம்பியன் மாதேவி ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர். சோழ வம்சத்தின் பல தலைமுறைகளை கண்ட இவர் கலைகளின் காவலராகவும் திகழ்ந்தவர். இவர் பத்துக்கும் மேற்பட்ட கோவில்களை சீர்படுத்தியுள்ளார். அதாவது ஏற்கனவே செங்கற்களால் ஆன கோவில்களை அடித்து அதனை கற்கோவில்களாக மாற்றிய பெருமைக்குரியவர்தான் இந்த செம்பியன் மாதேவி. அப்படி அவர் சீரமைத்த ஒரு உலக புகழ்பெற்ற திருக்கோவில்தான் இந்த கோனேரிராஜபுரம் திருத்தலம். இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோவிலுக்கு நாம் பூர்வ ஜென்மம் புண்ணியங்கள் செய்திருந்தால் மட்டுமே செல்ல முடியும், இந்த கோவிலை பற்றி தெரிந்து கொள்ளவும் முடியும் என்று திருஞான சம்பந்தர் கூறியுள்ளார். செம்பியன் மாதேவிதான் இந்த கோவிலை புதுப்பித்தார் என்பதை இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டில் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த திருத்தலத்திற்கு பல சிறப்புகள் இருந்தாலும் உலகில் வேறு எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இந்த கோவிலில் உள்ளது. அது என்னவென்றால், இந்த கோவிலில் எட்டு அடி உயரத்தில் இருக்கும் சுயம்பாக தோன்றிய நடராஜர் சிலைதான். இவர்தான் அந்த நடராஜர். இவரது உயரம் மட்டும் சிறப்பல்ல, இவர் உருவான கதையும் கூட மிகச் சிறப்பானது. இந்த நடராஜருக்கு விரல்களில் நகம் இருக்கும், உடம்பில் மச்சம் இருக்கும், மரு இருக்கும், கையில் ரேகை ஓடும். இவ்வளவு ஏன், காலில் இரத்த கரைப்பட்ட ஒரு தடத்தையும் நம்மால் காண முடியும். மனித உடம்பில் காணப்படும் அம்சங்கள் இந்த நடராஜர் சிலையில் உள்ளது என்றால் கண்டிப்பாக ஒரு மனிதர்தான் இந்த நடராஜர் சிலையாக மாறியிருக்க வேண்டும். யார் அந்த மனிதர்? எதற்காக, எப்படி அந்த மனிதர் நடராஜர் சிலையாக மாறினார்? செம்பியன் மாதேவிக்கும் இங்குள்ள நடராஜர் சிலைக்கும் என்ன சம்பந்தம்? மற்றும் இந்த கோவிலை பற்றிய பல முக்கியமான தகவல்களை சுருக்கமாக இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். முன்பு சொன்னது போலவே இந்த கோனேரி ராஜபுரத்தில் இருக்கும் திருக்கோவிலை சீரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று செம்பியன் மாதேவி எண்ணினார். மந்திரியிடம் இதை கூறிய செம்பியன் மாதேவி பின்பு ஊர் மக்களின் உதவியோடு சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. தாம் புதுப்பிக்கும் இந்த திருக்கோவிலுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்க வேண்டும் என்று எண்ணிய செம்பியன் மாதேவி ஒரு உயரமான உயிரோட்டமான ஒரு நடராஜர் சிலையை கும்பாபிஷேகம் தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த சிலையை செய்வதற்காக அந்த ஊரில் வசித்து வந்த மிகவும் திறமை வாய்ந்த சிவபக்தி கொண்ட சிற்பிகளில் இருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த சிற்பியும் சிவனை வணங்கிய பின் தனது வேலையை ஆரம்பித்தார். ஒரு குறிப்பிட்ட காலவரைக்குள் இந்த சிலையை முடிக்க வேண்டும் என்ற கெடுவும் சிற்பிக்கு கொடுக்கப்பட்டது. சிற்பி பல நாட்கள் முழுமையாக ஈடுபட்டும் கூட செம்பியன் மாதேவி எதிர்பார்த்தபடி இந்த சிலை வடிவமைக்கப்படவில்லை.
இதனால் கோபமும் வருத்தமும் அடைந்த செம்பியன் மாதேவி சிற்பியிடம் இன்னும் இரண்டு வாரத்திற்குள் இந்த சிலையை நீ முடிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அப்படி இல்லை என்றால் இந்த தொழில் உன்னிடமிருந்து பறிக்கப்படும் என்று அச்சுறுத்தினார். சிவபெருமானிடம் கண்ணீர் விட்டு அழுத சிற்பி கடைசியாக ஒருமுறை சிலையை செய்வதற்கான பணியை தொடங்கினார். அப்போது ஒரு பெரியவர் எருமை மாடுகளை மேய்த்தவாறு அந்த வழியில் வந்தார். மிகவும் தாகமாக உள்ளது, குடிக்க சற்று தண்ணீர் தாருங்கள் என்று பெரியவர் அந்த சிற்பியிடம் கேட்டார். அந்த பெரியவரை சற்றும் மதிக்காமல் முழுவதுமாக சிலையை வடிவமைக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்தார் சிற்பி. மீண்டும் ஒரு முறை குடிக்க தண்ணீர் கேட்டார் அந்த பெரியவர். அதற்கு அந்த சிற்பி, தண்ணீர் எல்லாம் இங்க கிடையாது, அடுத்த வீட்டில் சென்று குடிங்கள் என்று விரக்தியோடு கூறினார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்க கூட உனக்கு மனமில்லையா என்று கேட்ட அந்த பெரியவரிடம், சிலையை செய்வதற்காக பஞ்சலோக கூழ் இங்கு உள்ளது, அதை வேண்டுமானால் எடுத்து குடியுங்கள் என்று கோபமாக கூறினார் அந்த சிற்பி. அந்த பெரியவரும் அந்த பஞ்சலோக கூழை எடுத்து குடித்தார். குடித்த மறுநொடியே நடராஜர் சிலையாக மாறினார். வந்த பெரியவர் கொதிச்சிட்டு இருந்த பஞ்சலோக கூழை எடுத்து குடிச்சோனே நடராஜர் சிலையா மாறின பிறகுதான் சிற்பிக்கு தோணுச்சு, வந்தது சாதாரண மனிதர் கிடையாது, சிவனே நமக்கு உதவி செய்யணுன்றதுக்காக மனித ரூபத்தில் வந்திருக்கார் அப்படின்னு. ஆமாங்க, வந்த பெரியவர் தான் சிவன். அவர் மேய்ச்சிட்டு வந்த நான்கு மாடுகளும் நான்கு வேதங்கள். இப்போ அடுத்த நாள் காலையில மந்திரி சிற்பி வீட்டுக்கு வந்து இந்த சிலையை பார்க்கிறப்போ ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த சிலை ரொம்ப உயிரோட்டமாக இருக்கு. சிலையில எப்படி மச்சம், மரு, கைகளுக்கு எப்படி நகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சிற்பியை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. சிற்பியும் நடந்ததை அப்படியே சொல்றாரு. ஆனா அதை எதையுமே மந்திரி நம்பவில்லை. என்னிடமே நீ பொய் சொல்றாயா அப்படின்னு மந்திரி கோவப்பட்டு தன்னிடம் இருந்த வாளை எடுத்துட்டு சிற்பியை வெட்ட போறார். அப்போ கால் தவறி அந்த வாள் சிலையின் கால் மேல விழுந்துருது. அது விழுந்ததுமே அந்த சிலையிலிருந்து அப்படி ரத்தம் வந்திருக்கு. இரத்தக்கரை ஏற்பட்ட அந்த தடத்தை இன்னும் நம்மால் இந்த நடராஜர் சிலையில் பார்க்க முடியும். மந்திரி செய்த இந்த பாவச் செயலால் அவருக்கு சரும நோயும் வந்து விடுகிறது. தன் தவறை உணர்ந்த மந்திரி சிற்பியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த சிலைக்கு முன்னாடி மண்டியிட்டு எனக்கு வந்த நோயை தீர்த்து வை அப்படின்னு வேண்டாரு. அன்று இரவே மந்திரியின் கனவில் தோன்றிய நடராஜர் இந்த சிவன் கோயிலில் இருக்கிற வைத்தீஸ்வரரை நாற்பத்தி எட்டு நாள் நெய் தீபம் ஏற்றி வணங்கு, உன் சரும நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த வாக்குப்படியே மந்திரியின் நோயும் குணமானுச்சுங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து இந்த வைத்தீஸ்வரரை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வணங்கினாக்கா தீராத நோயும் குணமாகும் அப்படின்னும் நம்பப்படுது.
சூரியனை நோக்கிதான் பிற நவகிரகங்கள் உள்ளது என்பது இந்த கோவிலின் மற்றொரு தனி சிறப்பு. சிவபெருமான் மனித ரூபத்தில் வந்து பின்பு நடராஜராக மாறிய அந்த சிலையை தான் இன்று நாம் இந்த திருக்கோவிலில் வழிபடுகிறோம். இந்த கோவிலுக்கு செல்வதற்கு மட்டுமல்ல, இந்த கோவிலை பற்றிய புராணத்தை தெரிந்து கொள்வதற்கும் நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாழ்வில் ஒரு முறையாவது நாம் அனைவரும் இந்த திருக்கோவிலுக்கு சென்று இறையருள் பெற வேண்டும். அடுத்த பதிவில் மற்றொரு முக்கியமான கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.